நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய கவிதை களத்தின் தலைப்பாக கவிஞர்களுடைய விருப்ப தலைப்புகளிலே கவிதைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அடுத்து இணைகின்றார் ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயலலிதன் ஐயா அவர்கள். தற்போது நெதர்லாந்திலிருந்து கவிதையோடு வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நானும் எனது
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இல்லத்தரசியும் ஐரோப்பா நெதர்லாந்தில் பணி செய்து கொண்டிருக்கும் எங்களது மகனையும் மகளையும், அதாவது மருமகளையும் பார்ப்பதற்காக ஐரோப்பாவிற்கு பயணித்து பார்த்ததை ஐரோப்பா எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தற்போது நெதர்லாந்து. ஐரோப்பா ஒன்று. வானம் பாடி பறவை போல் வான் ஊர்தியிலே பயணித்தோம். கானம் பாடியது வானம். காலை பதித்தோம் ஆம்ஸ்டர்டாம், நெதர்லாந்து ஆம்ஸ்டர்டாம். வருக மகனும் மருமகளும் வரவேற்றனர் உளம் மகிழ்வாய். இருக்கும் இடமாம் அவர்கள் இருக்கும் இடமாம் ஈந்தோவன் இதமாய் ஆங்கு போய் சேர்ந்தோம். சத்தந்தான் போடாத சாலைகளை பார்த்தோம். சகமனிதம் நட்புறவாய் முகமந்தான் சொல்வாம். சுத்தந்தான் சுத்தமாக சுகாதாரமாக சுகமாக சுகித்திருப்பதைக் கண்டு உணர்ந்தோம். அயற்சி ஒன்றும் இல்லாத சுறுசுறுப்பே இங்கு சுறுசுறுப்பாய் இயங்குகின்ற சுறுசுறுப்பை பார்த்தோம். இயற்கை அழகு கொஞ்சுகின்ற இளங்காற்று பாடும் இனிமை மிகு நெதர்லாந்தின் இன்புறவே கண்டோம். இயற்கை அழகு கொஞ்சுகின்ற இளங்காற்று பாடும் இனிமை மிகு நெதர்லாந்தை இன்புறவே கண்டோம். இரு வழி சாலையிலும் இரு வண்டிகளுக்கு இடையினிலே அவசரகால வண்டிகளே அவசரமாக செல்வதற்கு ஆக்க வழியை அமைத்துள்ளனர். சாலை விதி பின்பற்றாதார் சாலை விதி பின்பற்றாதார் சால கொடுந்தண்டனை பெறுவார். ஜெர்மனியில் பிளாக் ஃபாரஸ்ட் கருங்காடு காண்பதற்கு சென்ற வேளை அருமை அன்பர் நண்பர் திரு நைனை விஜயன் அவர்களை குடும்பத்தாருடன் முதலில் சந்தித்த பின்னே மற்றவற்றை பார்ப்பீரே என்றார் போல உற்ற இடைப்பட்ட இடத்தினிலே அவர்களை, அதாவது திரு நைனை விஜயன் அவர்களின் குடும்பத்தாரை சந்தித்தோம். வியப்பே வியப்புற வியந்து போனோம். இஃதெப்படி? எண்ணமது தென்னமானால் எய்தும் எண்ணம், எண்ணமது தென்னமானால் எய்தும் எண்ணம். உண்மையினை உள்ளவாறு உய்த்து உணர்ந்தோம்.
வெண்முத்து பூத்திருக்கும் மரகதமாய் பூமி, வண்ணமுற எண்ணமெல்லாம் ஈர்க்க வைக்கும் சாமி. மலை மீதில் தொங்குகின்ற ஊர்தியிலே சென்றும் மலைக்க வைக்கும் கலைமேவும் மாட்சிமையை கண்டும். வெப்பமிலா வெயிலோடு மழை காற்றும் வீசும், தப்பாது தாங்கையிலா குளிர் வந்து தாக்கும். பச்சையமோ இச்சையோடு படர்ந்திருந்த போதும், பச்சையமோ இச்சையோடு படர்ந்திருந்த போதும் உச்சரிப்பார் இவ்விடத்தை பிளாக் ஃபாரஸ்ட் என்று, உச்சரிப்பார் இவ்விடத்தை கருங்காடு என்று. வான்முட்டும் வளர்மரங்கள் வேப்பெய்த வைக்கும், வெற்று வெட்டுதற்கு முயன்றிட்டால், வான்முட்டும் வளர்மரங்கள் வேப்பெய்த வைக்கும், வெட்டுதற்கு முயன்றிட்டால் பற்றிவிடும் துன்பம். தேன் சொட்டும் மலரெங்கும் திகைப்படைய செய்யும், திசைதோறும் வட்டமலை பாலருவி கொட்டும். வண்ண வண்ண தாவரங்கள் வாகாக நிற்கும், வளமான ஏரியிலே படகாடும் ஓடும். இன்னுமென்ன இயற்கையெல்லாம் நிறைந்திருக்கும் வண்ணம் அழகெல்லாம் ஆட்சி செய்யும் ஜெர்மனியை கண்டோம். இன்னுமென்ன இயற்கையெல்லாம் நிறைந்திருக்கும் வண்ணம் அழகெல்லாம் ஆட்சி செய்யும் ஜெர்மனியை கண்டோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தற்போது நெதர்லாந்து, ஐரோப்பா சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஐரோப்பாவுக்கே வந்துவிட்டது. அருமையான அந்த கவிதையோடு இணைந்திருந்தார் செந்தமிழ் தேனி ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆமாம், நெதர்லாந்து அவரை வரவேற்ற விதத்தையும் ஜெர்மனியிலே அவர் பார்த்த அந்த கருங்காடு என்று சொல்லுவார்கள். மரத்தினாலேயே மலையை அழகு செய்திருப்பார்கள். அவ்வாறு ஒரு கருங்காடு, ஸ்வாட்ஸ்வால்ட் என்று டச்சில் மொழியிலே கூறுவார்கள். கருமை நிறம் என்று சொல்வது அவர்கள் அந்த காடு பச்சை நிறமாக இருப்பதை கருமை போன்று இருக்கும். அத்துடன் அந்த இடம் குளிராகவும் இருக்கும். அருமையாக அந்த இடத்தை பற்றிய ஒரு வர்ணனையையும் தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். உங்களை சந்தித்ததில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்னும் விரைவில் மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
ஆம், நீங்கள் இயற்கை அழகை பாடியது போலவே நாங்களும் சுவிஸ் சுவிட்சர்லாந்திலே இன்டர்லாகன் என்ற பகுதியிலே இதே அழகை கண்டு ரசித்தோம். அதை பற்றி மீ- மீண்டும் நாங்கள் பேசிக்கொள்ளலாம். நன்றிகள் ஐயா.